இன்னும் தூங்கலையா முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு இல்ல அக்கா ஞாபகம் வந்துருச்சு காவா உங்களுக்கு தான் அப்பா அம்மா யாரும் இல்ல ஆனா அதை நீங்க அக்காங்கிறீங்க அவங்க எல்லாம் இங்கன்னு இருக்காங்க சின்ன வயசுல இறந்துட்டாங்க கரு தான் இருக்கு வாங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங் குட் மார்னிங் பாத்ரூம் கிளீனிங் ஆமா கொஞ்ச நேரத்துக்கு தான் ஒருத்தான் பாத்ரூம் கிளீன் பண்றேன்னு வந்தான்

இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வெளியூர் பயணம் கண்டிப்பாக கூடாது ஏனெனில் வெளியூர் பயணம் செல்வதனால் எல்லா பணத்தையும் இழந்து சொந்த ஊருக்கு கால்நடையாகவே செல்லும் நிலை ஏற்படும் பத்தாம் இடத்தை இப்ப சனியும் கேதுவும் சூரியனும் பார்க்கறதனால நிறைய பண விரையும் ஏற்படும் சிலர் நல்லவர் போல் நடித்து மோசடி செய்வார்கள் ஆக இன்னைக்கு நம்ம நிலைமை சரியில்லை சார் உள்ள உங்க ப்ராபர்ட்டி எல்லாம் தான ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நிறைய என்ன ப்ராப்பர்ட்டிஸ் சீப்பு கல்படி அது ஏதாவது இருக்கா அஞ்சு பைசா சமாச்சாரமோ பத்து பைசா சமாச்சாரமோ அது பிரச்சனை இல்ல சார் எதுக்கு நீங்க ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் என்ன செக்அப்ற பல்பொடி தோப்பு தீப்பா போய் என்ன செக் பண்ண வேண்டியிருக்கு நாளைக்கு ஏதாவது ஒண்ணு காணாம போயிடுச்சுன்னு சொல்லி நீங்க ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா எனக்கு உத்தியவாந்து போயிடும் தயவு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க என்ன பாதி விட மாட்டேன் வாங்க செக் பண்ணுங்க வாங்க என்னைக்கா திடீர்னு ஒரு நாளைக்கு நீங்க வருவீங்க அப்புறம் கடைசியில உத்தியோகம் போய்டுச்சுன்னா ரொம்ப ஆபத்தா இருக்கும் நல்லா செக் பண்ணிக்கோங்க நல்லா இருக்கா இது உம் ஏன்னா

வீரலா மணிப்பர் ஜோதிர்க்க அடிச்சிட்டு போறாதடா டேய் தடவ தரடா வெத்தை கட்டிங்கள வைரமா வெச்சிருக்கேன்னா கும்பிடுறேன் யா ஏதாவது பதிகே எதாவது இருந்தா கை கால் எல்லாம் நல்லா தான் இருக்குதே பிச்சி எடுக்கறியா வைக்கமா இல்ல என்ன நான் போய் திருடுறியா எனக்கு அஞ்சாருக்குள்ள குட்டிங்க சீட்டுக்கா இருக்கிற உடம்புல அவரு தான் ஆஸ்பத்திரி இருக்காரு உங்க அக்கா அம்மா நினைச்சு எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க புளியம்பட்டி என் பேர் பண்டாரம் சினிமாவில் ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன் ஒருத்தர் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் புடிக்கிட்டு விட்டான் இப்ப சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆச்சு டவுன பக்கம் வரும் கொடுத்து அனுப்புறேன் ஊர்ல அப்பனும் ஆத்தாலும் என்ன பண்றாங்க உழவுதாங்க தொழில் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு மூணு ஆம்பளைங்க மூணு பொம்பளைங்க அது நான் தாங்க மூத்தவன் ஏயா ஏர் ஓட்டுற தொழில பாக்காம சினிமாவில என்ன ஆயிட்டு வேண்டி கிடக்கு வீட்டுக்கு மூத்த வேணும் கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் இருந்து வந்துட்டானுங்க விதியி நடிக்க நல்லாரு நல்லாரு ஊர் புளியம்பட்டி என் பேர் பண்டாராம் இன்னும் ஆயிட்டு கொடுக்கலாம் என் சொந்த ஒரு வேப்பம்பட்டி நானும் கேட்டேன் உங்களதா சார் வாங்க இங்க வாங்க சொந்த ஊர் விட்டுட்டு சினிமா எல்லாம் அடிக்கலாம்னு சொல்லி இట్లా 매ட்றஸ் வንድிருக்கீங்க இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்பு네 இந்த மெட்ராஸ்ல எல்லாரும் என்ன ஹெல்ப் பண்ணிடுவாங்க யாரும் கிடைக்க மாட்டாங்க ஆயிரத்துல ஒரு ஆளு தான் உங்கள போல கிடைப்பாங்க சரி உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ் முப்பது ரூபா ஆகும் அண்ணே வந்துட்டு வெறும் ஏட எப்படி போறது கூட ஒரு 20 ரூபா குடுத்தா என் தம்பி நான் கச்சிலக்கே எதாது வாங்கி போவேன் அவங்கள உங்க பேர் சொல்லட்டுமே ஆமா இப்படி அழுக்கு துரியான போنينனா ஊர்ல எல்லாரும் என்ன கேவலமா பேச மாட்டாங்க ரொம்ப கேவலமா பேசுவாங்க ஒரு புது துணி எடுத்து கொடுத்தா ரொம்ப விசேஷமா இருக்கும் அது சரி எடுத்துக்கோ ஆமா நீ சாப்பிட்டியா சாப்பிட்டு மூணு நாளைக்கு சரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் பூ துணி எடுத்துட்டு அப்புறமா ஊருக்கு போலாம் சைவமா அசைவமா சைவம்னா பிடிக்காதுண்ண அசைவம்னா ரொம்ப பிடிக்கும் அதுல பிரியாணின்னா ஒரு குடிபிடி பண்ணேன் திருப்தியா பிரியாணி சாப்பிட்டே புறப்படும் வா என்ன என்ன சாப்பிடுற சூடா என்ன இருக்கு அரை இருக்கு

எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்களா தேடி வர்றது உண்டு இன்னும் நேராக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவேன் அப்படி வச்சுக்கோ வேற கேள பெட்டி கடைக்கு போய் ஒரு பாக்ஸ் ஃபில்டர் வல்சோ ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வா காசு தர சோ கல்லால போய் காசு வாங்கிப் பாயா எல்லாத்துக்கும் சாண்டாப்ல பில் போட்டுக்கலாம் சரி சார் சோ என்ன ஆறிட போது சாப்பிடலாமா ஒரு கையால சாப்பிடுயா நெருத்தி நிதானமா சாப்பிடு ஒன்ன அவசரமே இல்ல အစ်���ပရ